வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது மத்திய அரசு மூலமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன் 2.0, அதாவது மத்திய அரசின் இலவச வீடு வழங்கும் திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, இந்த ஸ்கீமுக்கு எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, ஒரு தகுதியான ஒரு பயனாளிக்கு எவ்வளவு வரை மானியம் வழங்கப்படுகிறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசு கடந்த 2015ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சொந்த வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு சொந்தமாக வீடு கட்டி கொள்வதற்காக நமது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து அவர்களுக்கு மானியம் வழங்கப்படுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சூப்பரான திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற திட்டம். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக தற்காலிகமாக அந்த திட்டமானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்திற்கு போதுமான நிதியை நமது மத்திய அரசும் மாநில அரசும் ஒழுங்காக ஒதுக்கப்படாத காரணத்தினால அந்த திட்டமானது கடந்த 2 ஆண்டுகளாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கடந்த மத்திய அரசுடைய பட்ஜெட்டில் இந்த திட்டத்திற்கு போதுமான நிதியை நமது மத்திய அரசு ஒதுக்கியிருக்காங்க. அதனால் வருகின்ற 2025 to 2030 இந்த ஆண்டு காலத்துக்குள்ள கிட்டத்தட்ட 1 கோடி வீடுகள் இந்தியா முழுவதும் கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அறிவிப்பு நமது மத்திய அரசு கொடுத்துருக்காங்க. இப்படி மத்திய அரசு மூலமாக வழங்கக்கூடிய இந்த இலவச வீட்டு மானிய திட்டத்தை பொறுத்தவரை கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய நபர்களும் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். அதே போல் நகர் பகுதியில் வசிக்கக்கூடிய நபர்களும் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். நீங்கள் கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தகுதியெல்லாம் தேவைப்படும், அதை எப்படி அப்ளை பண்ணுறது. அதே நீங்கள் நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன விதமான தகுதியெல்லாம் தேவைப்படும், அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஸ்கீமை ஒரு 4 கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதல்ல வரக்கூடிய கேட்டகரி என்ன அப்படின்னா பெனிஃபிஷரி let construction, அதாவது பிஎல்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, அதில் எவ்வளவு சப்சிடி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவதாக வரக்கூடிய அஃபோர்டபுள் ஹவுசிங் இன் பார்ட்னர்ஷிப், அதாவது AHP, இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, அதில் எவ்வளவு சப்சிடி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. மூணாவதாக வரக்கூடிய அஃபோர்டபுள் ரெண்டல் ஹவுசிங், அதாவது ARH இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அதில் வந்து எவ்வளவு சப்சிடி கொடுக்குறாங்க, அதில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த மூணாவது ஸ்கீமில் வந்து கொடுத்துருக்காங்க. நாலாவது ஸ்கீமில் வந்து அதாவது இன்ட்ரெஸ்ட்டு சப்சிடி ஸ்கீம், இந்த ஸ்கீம் மூலியமாக, அதாவது ISSன்னு சொல்லுவாங்க, இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அதில் வந்து எவ்வளவு சப்சிடி கொடுக்குறாங்க, அந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றாக தனித்தனியாக நம்ம வந்து பார்ப்போம். இதில் வந்து யாருக்கு எந்த ஸ்கீம் வந்து பொருந்தும், அந்த ஸ்கீமில் வந்து எப்படி சேர்ந்து பயன்பெறுவது, அதற்கு தேவையான தகுதிகள் என்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒவ்வொன்றாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியாக இருக்கக்கூடிய பெனிஃபிஷரி let construction BLC இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெறணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னா, அதாவது இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி பெயரிலோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர் பெயரிலோ சொந்த வீடு வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த பயனாளி பெயரிலோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர் பெயரிலோ இந்த இலவச வீட்டை கட்டிக்கொள்வதற்கான சொந்த இடம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளிகளுடைய வருமானத்தை வந்து ஒரு 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. நீங்கள் வந்து பொருளாதார ரீதியில் வந்து பின்தங்கியவராக இருக்கிறீங்க, அதாவது EWC economical weaker செக்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து மிகவும் வருமானம் குறைவாக இருக்கிறீங்க, அதாவது LIG அதாவது லோ இன்கம் குரூப்பு இந்த கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துலேருந்து 6 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதே நீங்கள் வந்து மிடில் லெவல் இன்கம் குரூப்பில் வர்றீங்க, அதாவது MIGன்னு சொல்லுவாங்க, இந்த கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 6 லட்சத்துலேருந்து 9 லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த BLC ஸ்கீமை பொறுத்தவரை இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து SC ST கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு விடோ, அதாவது விதவையாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு திருமணமாகாத சிங்கிள் விமனாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு மூத்த குடிமக்கள், அதாவது சீனியர் சிட்டிசனில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த பயனாளிக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பயனாளியுடைய ஆதார் கார்டு, அவருடைய குடும்ப உறுப்பினருடைய ஆதார் கார்டு, அவருடைய பேங்க் பாஸ்புக்கு, அவருடைய பான் கார்டு, அந்த குடும்ப உறுப்பினருடைய ரேஷன் கார்டு, அவருடைய குடும்ப ஆண்டு வருமானம், அதாவது அவர் வந்து எந்த கேட்டகரியில் வர்றாரோ அதற்கு ஏற்றாற் போல் அவருடைய ஆண்டு வருமான சான்று, அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா அதற்கான ஸ்பெஷல் கேட்டகரி சான்று. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு விடோவாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று, நீங்கள் வந்து ஒரு SC ST கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று. இந்த சான்றுகள் இருந்தாவே போதுமானது. இந்த ஸ்கீம் மூலியமாக அந்த பயனாளி வந்து எவ்வளவு வரை மானியத் தொகையை வந்து பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஸ்கீமை பொறுத்தவரை மத்திய அரசு மூலமாக வழங்கக்கூடிய மானியத் தொகை வந்து 1.5 லட்சம், நமது மாநில அரசு மூலமாக வழங்கக்கூடிய மானியத் தொகை வந்து 1 லட்சம். ஆக மொத்தம் ஒரு பயனாளிக்கு வந்து 2.5 லட்சம் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த மானியத் தொகையை வந்து பெறணும் அப்படின்னா அந்த பயனாளி கட்டக்கூடிய அந்த வீட்டுடைய அளவு வந்து, அதாவது நமது நேஷ்னல் பில்டிங் கோடு அந்த ரூல்ஸ் படி அந்த வீட்டுடைய அளவு வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சம் வந்து 30 ஸ்கொயர் மீட்டர்லேருந்து அதிகபட்சமாக 45 ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த மானியத் தொகையை வந்து அவரால் வந்து பெற முடியும். அப்படி கட்டக்கூடிய அந்த வீட்டில் வந்து 2 பெட்ரூம் வந்து கண்டிப்பாக வைத்து கட்ட வேண்டும். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு கிச்சன் வந்து இருக்கணும். அந்த வீட்டில் வந்து ஒரு டாய்லெட்டு, ஒரு பாத்ரூம் வந்து கண்டிப்பாக இந்த சைஸுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த மானியத் தொகையை வந்து அவரால் வந்து பெற முடியும் அப்படிங்கிறத வந்து நமது ஸ்கீம் மூலியமாக சொல்லியிருக்காங்க. இப்படி நேஷ்னல் பில்டிங் கோடு ரூல் படி அந்த வீட்டை வந்து அந்த பயனாளி வந்து கட்டுறாரு அப்படின்னா அதற்கான சப்சிடி அமௌண்ட்டை வந்து ஒரு 3 தவணைகளாக பயனாளிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். முதல் தவணையை வந்து ஒரு பயனாளி வந்து எப்போ பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கட்டக்கூடிய அந்த வீட்டை வந்து ப்ரெஸ் மட்டம் வரையும் முடித்து காமிச்சிட்டார் அப்படின்னா அந்த பயனாளிக்கு வந்து ஒரு 40% அமௌண்ட் வந்து அவருடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இரண்டாவது தவணை வந்து ஒரு பயனாளி வந்து எப்போ பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டை வந்து ரூப் வரையும் கட்டி முடிச்சிட்டார் அப்படின்னா ரெண்டாவது தவணையாக ஒரு 40% அமௌண்ட் வந்து அவருடைய வங்கி கணக்கு மூலியமாக நேரடியாக செலுத்தப்படும். மீதம் இருக்கக்கூடிய 20% அமௌண்ட் வந்து அந்த பயனாளிக்கு வந்து எப்போ வழங்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டை வந்து முழுமையாக பினிஷ் பண்ணி காமிச்சிட்டார் அப்படின்னா அந்த பினிஷ் பண்ணதற்கான போட்டோ எடுத்து அனுப்பிட்டார் அப்படின்னா அது போன்ற நேரங்களில் அந்த 20% அமௌண்ட்டும் அந்த பயனுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். ஆக மொத்தம் ஒரு பயனாளிக்கு வந்து 2.5 லட்சம் வரை இந்த ஸ்கீம் மூலியமாக மானியமாக வழங்கப்படுகிறது. இந்த 2.5 லட்சத்தை வந்து 3 தவணைகளாக வழங்கப்படுகிறது. அதாவது முதல் ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ், இந்த மாதிரி 3 ஸ்டேஜாக இந்த ஸ்கீமை வந்து பிரிச்சிருக்காங்க. இதன்படி தான் ஒரு பயனாளிக்கு வந்து இந்த சப்சிடி தொகையானது வழங்கப்படுகிறது. இந்த ரெண்டாவது ஸ்கீமாக வரக்கூடிய அஃபோர்டபுள் ஹவுசிங் இன் பார்ட்னர்ஷிப், அதாவது AHP, இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அதற்கு தேவையான தகுதிகள் என்ன, அதற்கு வழங்கக்கூடிய மானியத் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளி பெயரிலோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர் பெயரிலோ சொந்த வீடும் இருக்கக்கூடாது, அல்லது அவர் பேரில் வந்து சொந்த இடமும் இல்லை அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து அவரால் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தனியார் நிறுவனமோ அல்லது ஒரு அரசு நிறுவனமோ அப்பார்ட்மெண்ட்டை வந்து கட்டி விற்பாங்க. அது போன்ற நேரங்களில் அந்த வீட்டை வாங்குவதற்கு உங்களுக்கு வந்து அரசு வந்து இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு வந்து மானியம் வந்து வழங்கப்படுகிறது.
எவ்வளவு வரை மானியம் வழங்கப்படுகிறது அப்படின்னா ஒரு தகுதியான ஒரு பயனாளிக்கு வந்து 2.5 லட்சம் வரை இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு நீங்கள் வந்து தகுதியான நபர்கள். நீங்கள் வந்து ஒரு அரசோ அல்லது ஒரு தனியார் நிறுவனமோ ஒரு பில்டிங்கை வந்து கட்டி விற்கிறாங்க அப்படின்னா அந்த பில்டிங்கை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மானியம் வந்து வழங்கப்படுகிறது. அதாவது நேஷனல் பில்டிங் கோடு ரூல் படி அந்த பில்டிங்கோட சைஸ் வந்து 30 ஸ்கொயர் மீட்டர்லேருந்து அதிகபட்சமாக 40 ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருக்கணும். அந்த வீட்டுடைய அமைப்பு வந்து 2 பெட்ரூம் இருக்கணும், ஒரு பாத்ரூம் இருக்கணும், ஒரு டாய்லெட் இருக்கணும், ஒரு கிச்சன் இருக்கணும். இந்த சைஸுக்குள்ளே அந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து மானியமாக 2.5 லட்சம் வந்து வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து பொருளாதார ரீதியில் நீங்கள் வந்து ஒரு பின்தங்கியவராக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், இந்த ஸ்கீம் இந்த கேட்டகரியில் வரக்கூடிய நபர்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள் பேரில் வந்து கண்டிப்பாக ஆதார் கார்டு இருக்கணும். உங்கள் குடும்ப உறுப்பினர் பேர்லையும் கண்டிப்பாக ஆதார் கார்டு இருக்கணும். உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்களோ அந்த கேட்டகரிக்கான வருமான சான்றிதழ், இது போன்ற டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரெண்டாவது ஸ்கீமில் வந்து சேர்ந்து இந்த சப்சிடியை வந்து நீங்கள் வந்து எளிதாக பெற முடியும். இந்த சப்சிடியை பொறுத்தவரை அரசு வந்து ஒரே தவணையாக உங்களுக்கு இந்த சப்சிடியை வந்து உங்களுடைய டைரக்ட் டிபிடி, அதாவது டைரக்ட் பெனிஃபிட்டு ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக உங்களுக்கு இந்த சப்சிடியை வந்து வழங்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ரெண்டாவது ஸ்கீமை பொறுத்தவரை சொந்த வீடும் இல்லை, உங்கள் பேரில் வந்து இடமும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரெண்டாவது ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ரெண்டாவது ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு தகுதி வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வந்து இந்த பொருளாதார ரீதியில் நீங்கள் பின்தங்கியவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதில் வந்து யார் யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு விடோவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்து மூணாவதாக இருக்கக்கூடிய ஸ்கீம் என்ன அப்படின்னா, அதாவது அஃபோர்டபுள் ரெண்டல் ஹவுசிங். அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனிலையோ அல்லது ஒரு அரசு கம்பெனிலையோ நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க. அங்கே வந்து கவர்மெண்ட்டோ அல்லது அரசு தனியார் நிறுவனமோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து வாடகைக்கோ அல்லது ஒரு குத்தகைக்கோ விடுவாங்க. அது போன்ற நேரங்களில் நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு வாடகைக்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த 2 வருஷத்துக்கான வாடகை பேமெண்ட் எவ்வளோதோ அந்த பேமெண்ட் வந்து கொடுப்பாங்க. அல்லது ஒரு 3 வருஷத்துக்கு இருக்கீங்க, ஒரு 4 வருஷத்துக்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த வாடகை அமௌண்ட் எவ்வளோதோ அதை வந்து இந்த சப்சிடி ஸ்கீம் மூலியமாக நீங்கள் வந்து எளிதாக பெற முடியும். அடுத்து நான்காவதாக பார்க்கக்கூடிய ஸ்கீம் என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் சப்சிடி ஸ்கீம், அதாவது ஐஎஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் மூலியமாக யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்ன, இந்த ஸ்கீம் மூலியமாக ஒரு பயனாளிக்கு வந்து எவ்வளவு வரை மானியம் வந்து வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் லோனு போட்டு ஒரு வீடை வந்து கட்டுறீங்க. அந்த வீட்டுக்கு வந்து இந்த சப்சிடியை வந்து எப்படி பெற முடியும் அப்படின்னா, நீங்கள் கட்டக்கூடிய அந்த வீட்டுடைய மொத்த மதிப்பு வந்து அதிகபட்சமாக 35 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். நீங்கள் வாங்கக்கூடிய லோனுடைய அமௌண்ட் வந்து 25 லட்சத்துக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம் மூலியமாக மானியம் வந்து வழங்கப்படுகிறது. இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் கட்டக்கூடிய அந்த வீட்டுடைய அளவு வந்து அதிகபட்சமாக 120 ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமாக 1.8 லட்சம் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கான வட்டி விகிதம் வந்து 4% வரை நீங்கள் வந்து வட்டியாக நீங்கள் வந்து செலுத்தினா போதுமானது. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து கடன் வாங்கி ஒரு வீட்டை வந்து கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். நீங்கள் கட்டக்கூடிய அந்த வீட்டுடைய சைஸ் வந்து நேஷ்னல் பில்டிங் கோடு ரூல் படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மானிய தொகையானது வழங்கப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அறிவிப்பு வந்து நமது மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த 4 ஸ்கீமுமே யார் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் வந்து நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த 4 ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான வெப்சைட்டோடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து ஒரு கிராம பகுதியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியுடைய கிராம ஊராட்சி மன்ற தலைவர் மூலியமாக நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து நேரடியாக அப்ளை பண்ணலாம். ஒருவேளை கிராம ஊராட்சி மன்ற தலைவர் வந்து இந்த மனுவை வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்குறதுக்கு மறுக்கிறாரு, அல்லது உங்கள்கிட்ட தகுதி இருந்தும் இந்த ஸ்கீமுக்கு வந்து உங்களை அப்ளை பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே மாவட்ட ஆட்சியர் மூலியமாக மனு கொடுத்து இந்த ஸ்கீமுக்கு வந்து எளிதாக அப்ளை பண்ணி கொள்ளலாம். நண்பர்களை, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நீங்கள் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி அல்லது நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கிராம பகுதியில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி அல்லது நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்ன, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்கள் வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கங்க. நீங்கள் கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.